தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
பதிமூன்று பில்லியன் டாலர் முதலீட்டை ஈர்த்துள்ள சவுதி அரேபியா சுற்றுலா முதலீடுகள். ரமதானில் மீண்டும் உம்ரா செய்வதற்கு அனுமதி இல்லை, ஹஜ் அமைச்சகம். ரமதான் நன்கொடை பிரச்சாரங்களில் குழந்தைகளுக்கான விதிமீறலுக்கு எதிராக விழிப்புடன் இருக்குமாறு அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது. ஆன்லைன் ஸ்டோர்களை மதிப்பிடுவதற்கான முயற்சியை தொடங்கியது வர்த்தக அமைச்சகம்.
விரிவான செய்திகள்.
சவுதி அரேபியா தனது வளர்ந்து வரும் சுற்றுலாத்துறைக்காக சுமார் டாலர் பதிமூன்று பில்லியன் தனியார் முதலீடுகளை ஈர்த்துள்ளது. இந்த முதலீடுகள் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் முதல் இரண்டு லட்சம் புதிய ஹோட்டல் அறைகளை அறிமுகப்படுத்த உள்ளது குறிப்பிடத்தக்கது. சவுதியின் சுற்றுலாத்துறை துணை அமைச்சர் இளவரசர் ஹைஃபா அல் சவுத் ப்ளூம்பெர்கிற்கு அளித்த பேட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சுமார் டாலர் அறுபத்தி ஆறு பில்லியனாக இருந்த சுற்றுலா வருவாயை இந்த ஆண்டு எண்பத்தி ஐந்து பில்லியன் டாலராக உயர்த்தும் அரசின் இலக்கை சுட்டிக்காட்டினார். தற்போது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் பங்களிப்பையும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் பத்து சதவீதம் பங்களிப்பை வழங்குவதை சுற்றுலாத்துறை இலக்காக கொண்டுள்ளது என்றும், சவுதி அரேபியா கணிசமான நிதியை கிடியா என்டர்டைன்மெண்ட் சிட்டி போன்ற பெரிய அளவிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு செலுத்தி வருகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். சவுதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நூறு மில்லியன் சுற்றுலா பயணிகளையும், முக்கியமாக உள்நாட்டு பயணிகள், சர்வதேச பார்வையாளர்கள் சுமார் இருபத்தி ஏழு மில்லியன் பேர்களையும் வரவேற்றது. இந்த வருகைகளில் பெரும்பகுதி வணிக நோக்கங்களுக்காக இருந்தது. பல முக்கிய சுற்றுலா திட்டங்கள் இன்னும் நடந்து கொண்டிருப்பதால் ஓய்வு நேர பயணங்கள் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த தசாப்தத்தில் இந்த துறையில் சுமார் எண்ணூறு பில்லியன் டாலர்கள் முதலீடு செய்யும் திட்டத்துடன் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் எண்பது பில்லியன் டாலர் வரையிலான தனியார் சுற்றுலா முதலீட்டை பாதுகாப்பதில் அரசாங்கத்தின் முயற்சி விரிவடைகிறது. புனித ரமதான் மாதத்தில் பயணிகள் மீண்டும் உம்ரா செய்ய அனுமதிக்கப்படுவதில்லை என்று ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் அறிவித்துள்ளது. இந்த ஒழுங்குமுறையானது உம்ரா பருவத்தை குறிக்கும் ரமதானின் போது சடங்குகளை செய்ய கூட்ட நெரிசலை குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. புனித மாதத்தில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உம்ரா செய்வதற்கான அனுமதிகள் வழங்கப்படாது என்றும், இந்த நடவடிக்கை நெரிசலை குறைத்து உம்ராவை எளிதாகவும் வசதியாகவும் செய்ய மற்ற அனைத்து பயணிகளுக்கும் வாய்ப்பளிக்கிறது என்றும் அமைச்சகம் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நுசுக் விண்ணப்ப முறையின் கீழ் ஒரு பயணி ரமதானில் இரண்டாவது முறையாக உம்ராவுக்கான அனுமதியை வழங்க விரும்பினால் அனுமதி வழங்குவது தோல்வியடைந்தது என்று ஒரு செய்தி தோன்றும் என்று அமைச்சகம் அறிவித்துள்ளது.
பயணிகளால் உம்ரா செய்ய நுசுக் விண்ணப்பத்திலிருந்து அனுமதி பெறப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி சடங்குகளை செய்ய ஒதுக்கப்பட்ட நேரத்துடன் அவர்கள் இணங்குவதன் முக்கியத்துவத்தை அமைச்சகம் சுட்டிக்காட்டியது. உம்ரா அப்பாயின்மெண்ட் நேரத்தை மாற்ற நுசுக் செயலியில் விருப்பம் இல்லை. ஆனால் பயணிகள் அப்பாயின்மெண்ட் நேரத்திற்கு முன்பே ஆப் மூலம் தங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீக்கிவிட்டு அவர்கள் கிடைப்பதற்கு ஏற்ப புதிய அனுமதியை வழங்கலாம் என்று அமைச்சகம் மேலும் கூறியது. மனித வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம் மற்றும் அதன் ஒழுங்குமுறையின் பிரிவு மூன்றை அமல்படுத்துவதற்கான அதன் உறுதிப்பாட்டை உயர்த்தி வணிக சந்தைப்படுத்தல் மற்றும் விளம்பரங்களில் குழந்தைகளை மீறலுக்கு எதிராக எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்தகைய வெளிப்பாடுகள் குழந்தைகள் மீது கவலை, மன அழுத்தம் மற்றும் கொடுமைப்படுத்துதலுக்கு உள்ளாகும் தன்மை உள்ளிட்ட பாதகமான விளைவுகள் பற்றிய கவலைகளுக்கு மத்தியில் இந்த அறிவிப்பு வந்துள்ளது. ரமதான் நன்கொடை பிரச்சாரங்கள் மற்றும் சந்தைப்படுத்தல் முயற்சிகள் சட்டத்தை நேரடியாக மீறும் செயல்களில் இலாப நோக்கற்ற நிறுவனங்கள் குழந்தைகளை பயன்படுத்துவதை சமீபத்திய அவதானிப்புகள் குறிப்பிட்டுள்ளன. இந்த விதிமுறைகளை மீறுபவர்களுக்கு எதிராக சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை எடுக்க அமைச்சகம் தயாராக உள்ளது மற்றும் ஒன்று ஒன்பது ஒன்பது ஒன்று ஒன்று என்ற எண்ணை தொடர்பு கொண்டு அல்லது அதன் மொபைல் செயலி மூலம் குழந்தைகள் விதிமீறல் தொடர்பான ஏதேனும் நிகழ்வுகள் குறித்து புகார் அளிக்குமாறு சமூகத்தை வலியுறுத்துகிறது. நுகர்வோருக்கான செயற்கை நுண்ணறிவின் பொறுப்பு மற்றும் நேர்மை என்ற முழக்கத்தின் கீழ் உலக நுகர்வோர் உரிமைகள் தினத்தை ஒட்டி ஆன்லைன் ஸ்டோர்களை மதிப்பிடுவதற்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தும் முயற்சியை வர்த்தக அமைச்சகம் அறிவித்துள்ளது. வணிகர்கள் தங்கள் கடைகளின் மதிப்பீட்டை புரிந்து கொள்ள அனுமதிப்பதோடு குறிப்பிட்ட தரநிலைகளை கடைபிடிப்பதன் மூலம் அவர்களின் மதிப்பெண்களை மேம்படுத்துவதற்கான வாய்ப்பை வழங்குவதை இந்த முயற்சி நோக்கமாக கொண்டுள்ளது. வணிக பதிவு எண், தேவையான உரிமங்கள், வரி எண் ஆகியவற்றை முகப்பு பக்கத்தில் காண்பித்தல், பதிவேட்டில் மற்றும் சவுதி வணிக மைய தளத்தில் கடையின் இணைப்பை பதிவு செய்தல் மற்றும் நுகர்வோர் தரவு மற்றும் தனியுரிமையை பாதுகாத்தல், மாற்று திரும்பப் பெறுதல் மற்றும் பணத்தை திரும்பப் பெறுதல், வாடிக்கையாளர் புகார்கள் மற்றும் பரிந்துரைகளை கையாளுதல் மற்றும் கப்பல் மற்றும் விநியோகத்திற்கான நுகர்வோர் உரிமைகள் மற்றும் கடமைகள் என கடையின் இணக்கத்தை மதிப்பிடுவதற்கு அமைச்சகம் பதினோரு தரநிலைகளை அமைத்துள்ளது. தரநிலைகள் வாடிக்கையாளர் சேவைக்கான எளிதான தகவல் தொடர்பு வழிகளை வழங்குவதற்கு இணையதளம் பாதுகாப்பானது, மேலும் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட செலுத்தப்படாத அபராதம் இல்லாததை சரிபார்க்கவும் தரநிலைகள் தேவைப்படுகின்றன. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்று ஒன்று. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது ஒன்று. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று நான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று நாற்பத்தி எட்டு ரியால்கள், ஒரு பவுன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து முப்பத்து ஐந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரத்து இருநூற்று எண்பதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.